கோட் படத்தை பற்றி நிறைய விமர்சனம் வந்துகிட்டே இருக்குது. நானும் இந்த வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ரொம்பவுமே பொறுமைக்குன்னு ஒரு எல்லை இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா கோட் படம் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அதாவது படம் சில பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது நல்லா இல்லை இப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சில பக்கம் பார்த்தீங்கன்னா அதை ரோஸ்ட் பண்ணுற விதமாக கேவலமாக அப்படியே ரிவ்யூ போட்டு ஒரு வியூஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. இது வியூஸுக்கோசரம் பண்ணுறாங்களா இல்லை வந்து ஒரு பக்கம் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உண்மையிலே கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தளபதி பார்த்திங்கன்னா இப்போ அரசியலுக்கு வராரு, அது வேறு கணக்கு. ஏன்னா படத்தை படமாக பாருங்கள், அரசியலை அரசியலாக பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது லைஃபு, இது சினிமா, ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட். அந்த மூணு மணி நேரம் எப்படி போகுது அப்படின்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. சரி, இதுக்கு ஆடியோ லஞ்ச் தான் வைக்கல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விபி அவர் என்னையா பாம்புனாரு, அவரை போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இது இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த ஆள் நம்பி எப்பட்றா இந்த ஆள் இவ்வளோ பெரிய சான்ஸை கொடுத்து கடைசியில் கோட்டை விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. அண்ட் வெங்கட் பிரபு இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வகையாக ஒரே ஒரு வார்த்தை, அதாவது ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து கதை நல்லா இருக்கா நல்லா இல்லையா இதை பற்றி எந்த ஒரு விமர்சனமும் சொல்ல, மற்றபடி உள்ள அந்த இருக்கிற கேரக்டர்ஸை பற்றி எந்த ஒரு விமர்சனம் சொல்ல, மெயினான விமர்சனம் என்னன்னா தளபதிக்கோசரமே இது பேசுகிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் எவ்வளோ பெரிய ரெஃபரன்ஸு வச்சு இது பண்ணாலுமே அதை வந்து கழுவி கழுவித்தான் ஊற்றுறாங்க. எனக்கு அந்த இடத்துல தேவைப்படுது நான் வைக்கிறேன், இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் எதுக்கு தேவையில்லாத ரெஃபரன்ஸ். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரெஃபரன்ஸ் வரும், நான் சொல்ல உங்களுக்கே தெரியும், படம் பார்த்துருப்பீங்க. இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் எதுக்கடா சம்மந்தமில்லாத வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த ரெஃபரன்ஸ் எனக்கு இந்த இடத்துல தேவைப்படுச்சு நான் வச்சேன், அதனால் வந்து அது வேணே நான் வந்து வைக்கலையே, அந்த படத்துக்கு கதைக்கு தேவைப்படுது அதனால் நான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பார். ஏ இதுவே வந்து ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நம்ம தளபதி படத்தில் உள்ளே இறங்கி நடிக்கிறது என்ன சாதாரண விஷயமா? அதுவும் இல்லாமல் த்ரிஷா பார்த்தீங்கன்னா, இது ஸ்பாய்லர் ஆகிடுச்சு, நான் சொல் சொல்லிட்டேன், சரி ஓகே சொல்கிறேன். த்ரிஷா வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவார், மட்ட பாட்டுக்கு, அதை நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே வரணுங்கிற அவசியமே இல்லை. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா த்ரிஷா வந்து டான்ஸ் ஆனது இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் வந்து வந்ததும் கிடையாது. அண்ட் தளபதிக்கோசரம் இதை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இவ்வளோ பெரிய கேஸ்ட்டை வந்து இறக்குறதுக்கு என்ன விபி என்ன முட்டாள கேட்குறேன். அதுவும் இல்லாமல் தளபதி வந்து சொல்லித்தான் இந்த மாதிரி தளபதி நோன்னு சொல்லிட்டாருன்னா விபி வைக்க மாட்டார். ரெஃபரன்ஸ் அவர் கேட்டு தானே வைக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்லிக்கிறாரு பெருந்தன்மையாக, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் தளபதி எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்க வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் கர்வமெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாதுப்பா. ஏன்னா நான் வந்து தளபதி ஃபேன் அப்படிங்கிறக்கோசரமெல்லாம் வசதி எல்லாம் பேசவும் கிடையாது. ஜென்ரல் ஆடியன்ஸாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா சொல்லித்தாகணும். நிறைய பேர்த்துக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இது வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணணும். தலை ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, அதாவது நம்ம ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, தலை ஃபேன்ஸு எல்லாருமே வந்து இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா மங்காத்தா பிஜிஎம் வருது பார்த்தீங்களா, தலை ஃபேன்ஸும் என்ஜாய் பண்ணணும். எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் நம்ம தளபதி இதுக்கு ஒத்துக்கிட்டாராமா. அண்ட் அப்புறம் கடைசியில் என்ன சண்டை தான், தேவையில்லாமல் வாக்குவாதாகி ரோஸ்ட்டு, அந்த ரோஸ்ட்டை பார்த்தா அப்படியே எனக்கு எரியாத பக்கம்லாம் எரியுது.
சம்மந்தமே இல்லாத, அதாவது ரிவ்யூ பார்த்துட்டு படத்தோட படம் நல்லாயிருக்கு நல்லா இல்லை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அண்ட் அப்படி சொல்கிறத விட்டு போட்டு சம்மந்தமே இல்லாத கிறுக்குத்தனமாக என்னென்னமோ கேள்வி, மென்டல் தனமாக கேள்வியெல்லாம் கேட்டு ரோஸ்ட்டை போட்டு சும்மா சம்மந்தம் இல்லாத என்னென்னமோ மீமா எல்லாம் போட்டு கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க சோசியல் மீடியாலெல்லாம். அண்ட் இதெல்லாமே யார் கேட்குறாங்க கேட்குற அப்படிங்கிற ரெண்டாவது தளபதி பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு தான் போட்டிருப்பாங்க. இல்லை பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் தளபதியும் பார்த்துட்டு தான் இருப்பார். அண்ட் பார்த்தாலே என்ன சொல்லுவார், இதை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்பார், அது அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ப்ளஸ் ப்ளஸ்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் அவரோட பாலிசி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே சொல்லிக்கிறாரு. என்ன, இக்னோர் நெகட்டிவிட்டிஸ், அவ்வளோதான். நெகட்டிவிட்டிஸை எப்பவுமே இக்னோர் பண்ணிட்டு போங்க, லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. என்னதான் நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் அதை இக்னோர் பண்ணுற வழியை தான் பார்க்கணும். நம்ம தேவையில்லாமல் அதை போட்டு டிப்ரெஷன் ஆகிட்டு தேவையில்லாமல் எதுக்கு நண்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை அதுதான். ஏன்னா சம்மந்தமே இல்லாத இவங்க போட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது வெங்கட் பிரபு ஒரு இன்டர்வியூவில் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறலாம் சொல்லிட்டாரு, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதெல்லாம் கதைக்கு தேவைப்படுதுப்பா நான் வச்சேன், அதுவும் இல்லாமல் படம் எடுத்து முடிச்ச அவருக்கே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, அதை கண்டிப்பாக நல்லா ஓடு அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவங்க சொல்கிறனால என்ன வசூல்னு நிற்கவா போகுது? கிடையாது. இவங்க சொல்கிறனால என்ன அவர் என்ன சாப்பாடு சாப்பிடாம இருக்க போகிறாளா, இல்லை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக பட போகிறாரு? கிடையாது. அவர் வாட்டுக்கு அவர் வேலை உண்டு. அடுத்தது என்ன, அரசியல் உண்டான வேலை, இல்லை அடுத்த லாஸ்ட்டு படம் இருக்குது ஹெச் வினோத்தோட, அடுத்த அடுத்த மாதம் ஷூட்டிங், அதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் தளபதியோட பாலிசி. தேவையில்லாமல் இந்த மென்டல் பசங்க போட்டு ஒவ்வொரு வழியாக பண்ணிவிட்டு சோசியல் மீடியாவில் படம் இப்போ இன்றைக்கி ரிலீஸ் ஆகி எத்தனை நாள் ஆச்சு? ஏன் இன்றைக்கி அஞ்சு நாள் ஆச்சு. இன்றைக்கி அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு நாள் ஆச்சு இன்னையோட. அப்படிங்கும்போது சம்மந்தமே இல்லாத கிறுக்குத்தனமாக ஒவ்வொரு கேள்வி கேட்டு டிசப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு எதுக்கு தேவையில்லாமல் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், நீ அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போங்க, அதுதான் பொழப்பா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம் போல் தோணுது. ஆனால் கேட்க முடியாது, கேட்டாச்சு, சரி விடுங்க. அவங்க எப்பவுமே அப்படி தான், அதை பற்றி தெரியாதா? ஸோ இவ்வளோ பெரிய மனசு இருக்கிற ஒருத்தர் எதுக்கு தேவையில்லாமல் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு, சரி அடுத்த மாதம் வரட்டும் வேட்டையன் படம் வருதுல, அதில் என்னத்த லட்சணத்தை கிழிச்சு வச்சுக்கிறான்னு பார்ப்போம். எல்லாத்தையும் ஸ்டார் கே கோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஸ்டார் கேட்சிங், மெயினாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நார்த் சைடு எல்லா, அதாவது பேன் இண்டியாவில் எங்கெங்கே எவன் ஃபகத் ஃபாசில் எல்லாத்தையும் உள்ளே பொறுக்கி போட்டு இந்த மாதிரி வேட்டையன் படம் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம் அடுத்த மாதம், அது ஏன் சொல்லிவிட்டு ஆனால் சிரிப்பு தான் வருது. அண்ட் கண்டிப்பாக இதை கோட் படத்தை பற்றி நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு நம்மளுக்கு முதல்ல தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே யோசிக்கணும். ஏன்னா தளபதி அவர் எவ்வளோ பெரிய பிராண்ட், அதாவது பே சொன்ன மாதிரி இது வந்து பேரில் பிராண்டு அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் பிராண்டுக்கோசரம் தான் படம் பார்க்க வராங்க. ரஜினிக்கு ஏதாவது பிராண்ட் இருக்கா? இருக்குன்னு இருந்தாலும் அவருக்கோசரம் ஏதாவது படம் பார்க்க வராங்களான்னு நீங்கள் யாராவது சொல்லுங்கள் கண்டிப்பாக. இப்படி இருக்கும்போது சும்மா தேவையில்லாமல் நோண்டு நோண்டு நோண்டிட்டு எதுக்கு போயிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு எல்லாம் என்ன சொல்கிறேன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எல்லாருமே தற்குறியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் ஒரு பக்கம் நம்மளுக்கு தோணுது. இன்னொரு பக்கம் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே ஓப்பனாக சொல்லுவாங்க படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது படத்தை கொண்டு வந்து நிறுத்துறது வேறு, அதே ஆன் ஸ்க்ரீனில் படத்தை நீங்கள் பார்க்குறது வேறு. ஆனால் இதுவே ஆஃப் ஸ்க்ரீனில் பின்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டீங்க.
அண்ட் இன்னொரு பக்கம் இருந்தாலும் ப்ரொடியூசர் வந்து காசை நிறையா இருக்குதுப்பா இறச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் இது வந்து டேரக்டர் மேலே உள்ள நம்பிக்கையா என்னன்னு தெரியல. ஆனால் பட் தளபதி மேலே உள்ள நம்பிக்கையினால இவ்வளோ பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஆள் வயசுக்கு இவ்வளோ நடிக்க முடியும், இவ்வளோ அதுவும் இல்லாமல் டான்ஸ் இந்த ஆள் மாதிரி எவனாச்சும் ஆட முடியுமா? பிரபுதாவே திணறாரு. அப்போ இவர் பிரபுதாவுக்கு மேலே டஃப் கொடுத்து என்னமோ இவர் தான் டான்ஸ் மாஸ்டர் மாதிரி இவர் அந்த போடு போட்டிருக்கிறாரு. டான்ஸ் இந்த மாதிரி இந்த வயசில் எவனாச்சும் ஆட முடியுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்வி இருக்குது. எவனாச்சும் அதை அதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லிடுங்க. டான்ஸ் இந்த மாதிரி இந்த ஆள் மாதிரி எவனாச்சும் ஆட முடியுமா? அதுதான் உண்மை. நாளை பின்ன ரஜினி படம் வருது, சரி ஓகே அடுத்த மாதம் வருது, என்னத்தை தான் பண்ணுதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் அதான் ரஜினி வச்சு விஜய் வச்சு ந நிறைய பேர் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க, இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி நினச்சிருந்தா அவர் நினச்சிருந்தா சொல்லிட்டு போயிருக்கலாமே, அரசியல் நான் எனக்கு இந்த படம் வேண்டாம், அரசியல் நான் போதும் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆளுக்கு இந்த ஒரு இரநூறு கோடி போதும், இதுக்கு மேலே எனக்கு படம் நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போக தெரியாதா? போயிருப்பார். காரணம் என்ன? மக்கள் நலன் முக்கியம், அதுவும் இல்லாமல் என்னோடய ஃபேன்ஸ் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றே ஒன்று லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், தலைவனுங்கிறது நல்ல விஷயத்தினால உருவாகிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆயிரம் பேர் நெகட்டிவாக பேசி அவங்க மூலிமா தட்டி தடுமாறி மேலே எந்திரிக்கிறான் பாரு, அவன் தான் உண்மையான தலைவன். அந்த வகையில் பார்த்தா நம்ம தளபதி ஒரு தலைவன் தானே எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எனி அப்டேட் நம்ம சேனலை வந்து வந்துகிட்டே இருக்கும்.